மதிய உணவு வழங்கிய திமுகவினர். நெல்லை தச்சநல்லூரில் துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நெல்லை தச்சநல்லூர் சிவன் கோவிலில் தச்சை வடக்கு பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினரும் மாநகராட்சி கணக்கு குழு சேர்மனுமான டாக்டர் சங்கர் ஏற்பாட்டின் பேரில் பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் வட்டச் செயலாளர்கள் பிரேம் கணேசன், பி பி ராஜா, ஜடாமுனி, இலக்கிய அணி தலைவர் ராமமூர்த்தி, வட்ட துணைச் செயலாளர் ராசுக்குட்டி, பால் இசக்கி, வட்ட பிரதிநிதி மாரிச்சாமி, குத்தாலிங்கம், பாலமுருகன், நமச்சிவாயம், மகளிரணி அருணா, முத்து ரங்கராஜ், நெல்லையப்பன், வயல் தெரு வெங்கடேசன், ஆட்டோ சேதுராமலிங்கம், ராமன், பழனிக்குமார் மற்றும் திமுக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.